ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவ புண்ணிய பேறு என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் நாடல் செய்கின்றேன் அருட்பெருஞ்சோதி நாதனை என் உள்ளே கண்டு ஊடல் செய்கின்றேன், எண்ணிய எண்ணமெல்லாம் கூடிட குழவி இன்புருவாய் ஆடல் செய்கின்றேன், சித்தலாம் வல்லான் அம்பலம் தன்னையே குறித்து பாடல் செய்கின்றேன், எனக்கிது போதும் பண்ணியதவம் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இறைவனை எப்படி நாடுவது, எப்படி காண்பது, எப்படி நெருங்குவது, உறவாடுவது? சாதாரணமாக ஊரில் ஒரு பெரிய மனிதரை நாடி உதவி பெற வேண்டும் என்றால் முதலில் அவர் பார்வை நம் மீது படும்படியாக நாம் நற்செயல் செய்யணும். நற்செயல் அவர் காதுக்கு எட்டி யார் அவர், அவரை பார்க்கணுமே என அவரே அழைப்பார். இது உலகியல் நடைமுறை. எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இயற்கை உண்மை கடவுளை நாடுவதற்கு பெருமான் கூறும் ஒரே வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டும்தான். காரணம், அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளி ஒளிக்குள் ஒளியாய் உள்ளதாக மகாதேவமாலை இரண்டாம் முதல் பாடலில் உறுதி செய்கிறது. அப்போ பலகாலம் ஜீவதயவு புரிந்து அருள் பூரணமால் கூட நாம் அவரை பார்க்க முடியாது, அவர்தான் நம்மை பார்ப்பார் என ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் எனவும் அறங்கால் செய்தேனை ஆண்டு கொண்டு அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகரெனவும் அர்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் உறுதி செய்கிறார் நம் பெருமான். என் உள்ளே கண்டு உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார். கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்கின்றார். உரைநடை பகுதி 370 பக்கம் கூறுகிறார். கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு மனித தேகத்தில் ஆன்ம வியாபக ஆலயம் கடவுள் காரியப்படுவது உத்தமம். மனித தேகத்தில் வியாபகம் என்றால் பரவி நிற்றல். எவ்வாறெனில் கண் தயவாகணும், மனம் கரையணும், உடம்பே உயிர் உணர்வு பெறணும், ஆன்மா உருகணும். அப்போ அறிவு எல்லா இடங்களிலும் பரவி உள்ளது. அறிவு என்பது தயவொளி. நம் பெருமான் 23/5/1867 வைகாசி 11 தருமச்சாலை நிறுவி கோடான கோடி ஏழைகளுக்கு அன்னவரையம் செய்ய செய்ய இவர் செய்த பர உபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. மேலும் இவருக்கு உலகியலில் கருவி கரணம் எல்லாம் ஓய்ந்து அருளியலில் மனதை தீவிர செயல்பாடாக்க இந்த ஆற்றலுடன் உபகார சக்தி கூட ஆன்ம அறிவுடன் இணைகிறது. இப்பொழுது இவர் ஆன்மலாபம் ஜீவதையால் பெற்று, அதாவது அகம் ஆன்ம பிரகாசம் பெற்று ஞான சபை ஒளி பொருந்திய இடமாகிய புருவமத்தி சென்று உபகார சக்தி துணை புரிய ஆன்மா பிரகாசம் உள் பிரகாசம் கடவுள் காண்கிறார். இப்போ சபை எனது உளமென தான் அமர்ந்து எல்லா பாதுகாப்பும் இவருக்கு வழங்குகின்றார். சான்று உரைநடை பகுதி 345ஆம் பக்கம். ஊடல் செய்கின்றேன் ஜீவதைவால் பேரற்று பெற்று கடவுள் நிலை அருள் ஒளி இயக்கம் காற்று இயக்கம் ஒளி இயக்கமும் கூடியது. அதனால்தான் ஒன்றுடன் ஒன்று கலப்பது மகிழ்ச்சி அடைவது. எண்ணிய எண்ணமெல்லாம் கூடிட குளவு இன்புருவாய். பெருமான் ஐந்தாம் திருமுறையில் அருளுடைய அடிகள் அருள் மாலையில் மூன்றாவது பாடலில் மண்புருவ நடுமுதலாம் மனம் புதைத்து நெடுங்காலம் என்புருவாய் தவம் செய்வார் எல்லாரும் ஏமாற அன்புருவம் பெற்று பின் அருளுருவம் அடைந்து பின் இன்புருவம் வாயினை எளிர் வாத ஊர் இறையே என்கின்றார். ஆனால் அன்று அவர் பெற்ற நிலைவேறு, பெருமான் கூறும் நிலைவேறு. தன்னோர் மட்டும் செலுத்தக்கூடிய அன்பு எல்லோர் மட்டும் பரவி ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அருளாகிறது. தான் பெற்ற அருளுடன் இறைவன் உபகார சக்தி கூடினால் இன்ப உருவம் கூடிட ஜீவதெய்வ குலாவு உபகார சக்தி அப்ப இன்ப உருவம். எண்ணிய எண்ணமெல்லாம் பெருமான் தர்மசாலை நிறுவனம் என்று எண்ணினார், நிறுவினார். சத்திய ஞான சபை கட்ட எண்ணினார், எண்ணினார். பாமாலை 5808 பாட எண்ணினார், பாடினார். மகனே, நீ என்னென்ன எண்ணுகிறாயோ அப்படியே செய்யென எண்ணியதோறும் இயற்றுக என்று என இவரோட கரத்தில் நெருங்கி அமர்ந்த பெய்ப்பொன் என்கின்றார். மேலும் எல்லா நிலைகளும் எல்லா உயிரரும் எல்லா இன்பமும் என் தனி அன்பே என்கின்றார். உள்ளொளியின் அசவாகிய நடனம் காண்கின்றார். வானத்தின் மீது இம்மு ப்ளஸ் ஆ மயில், அதாவது புருவமத்தில் அகரமாகிய ஆன்மாவில் பின் மயில் குயில் ஆட்சிதங்கடி இக்கு ப்ளஸ் உ கு, உ என்பது உகரம். இவருடைய ஜீவதேவால் நாதம் தசநாதம் கேட்டு மேல் செல்கிறார் என பாடல் கூறுகிறது. ஐந்தாம் திருமுறை சித்தி விநாயகர் பதிகம் பாடல் 3இல் நாதமும் கடந்து நிறைந்து நின்மயமே நான் என காண அறிந்து நான் தானாம் பேதமும் கடந்து மௌன ராஜ்யத்தை பிடிக்கிறார். சித்தெல்லாம் வல்லான் அம்பலம் தன்னையே குறித்து பாடல் செய்கிறேன். என்னை எல்லா நிலைகளையும் ஏற்றியது தயவு. தயவால் செய்யும் செயலாற்றல் கர்ம சக்தி. விவகாரண்ய யோகத்தால் கூடிய உபார சக்தி ஆற்றல் யோக சக்தி. இந்த ஆற்றலால் ஆன்ம அறிவுடன் கூடி அறிவு பெற்றதால் அது ஞான சக்தி. அறிவு பேரறிவானதனால், அதாவது 4448 ஆடுரு சக்திகள், கூட்டுரு சக்திகள் கோடிபல் கோடி, அறிவுறு சக்திகள் அனந்த கோடிகளும் பெற்று உரைமங்கடம் கடந்த ஒரு பெருவழியில் அருள் அரசாட்சி செய்யக்கூடியவரை இவர் யுவகாரண்ய ஒழுக்கத்தால் சார் உலக வாதனை தவிர்த்ததால் சத்தியமாய் ஒரு உள்ளத்தில் அமர்ந்து விட்டார். இப்போ காற்றின் இயக்கம் மனம், எண்ணம், நினைப்பு, செயல், பாடுவது காற்றின் இயக்கம் என்றதால் அவர் பாட்டு வைக்க இவர் பாடுகிறார். பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பேசுதலே பெரும்பேர் என்றும் எப்பாரும் எப்பதமும் நான் சென்றேன் எனது அருட்புகழ் இயம்புடுதல் வேண்டும் என்கின்றார். ஆக ஒவ்வொரு சுத்த சன்மார்க்கியும் பெருமானை பற்றி பேசினாலே எண்ணினாலே அவர் பேசுவதாக எண்ணியதாக கொள்ள வேண்டும். ஆக எனக்கு இது போதும், கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாகிவிட்டார். பண்ணிய தவம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பழித்ததுவே இவருடன் அவர் கூடிவிட்டார். நாமும் 100% நம்பி ஜீவதேவு செய்ய செய்ய எல்லா நன்மையும் பெற்று நாமும் மேலேற சர்க்குரு உதவுவார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.